Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. நம்ம சேனலில் ten days spoken Hindi class upload பண்ணலான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது டே ஒன்னோட spoken Hindi class. Day one கிளாஸில் வந்து குட்டி குட்டி ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய வாக்கியங்கள் தான். எப்படிலாம் ஒரு வார்த்தையை வைத்து ஹிந்தி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது, நம்ம ஹிந்தி வந்து எப்படிலாம் பேசலாம் அப்படிங்கிற ஒரு பேசிக் sentences தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வரணும், கிதர் ஆனா ஹே. எங்கே அப்படின்னா கிதர், வரணும் அப்படின்னா ஆனா ஹே, கிதர் ஆனா ஹே. யார் வரணும் அப்படின்னா கவுன் ஆனா ஹே. அந்த வரணும் அப்படிங்கிற ஒரு வேர்டை வச்சு எப்படிலாம் சென்டென்ஸ் மேக் பண்ணலான்னு பாருங்களேன். இப்போ கவுன் ஆனா ஹே, யார் அப்படின்னா கவுன், கவுன் ஆனா ஹே. எங்கிருந்து வரணும், கஹாசே ஆனா ஹே. அந்த ஒரு வேர்ட் வரணும் அப்படிங்கிறதுலேருந்து எங்கிருந்து வரணும் அப்படின்னா கஹாசே ஆனா ஹே. எங்கிருந்து அப்படின்னா கஹாசே, கஹாசே ஆனா ஹே. எப்பொழுது வரணும், எப்பொழுது அப்படின்னா கப், வரணும் அப்படின்னா ஆனா ஹே. ஸோ எப்பொழுது வரணும் அப்படின்னா கப் ஆனா ஹே. எப்பொழுது வரணும், கப் ஆனா ஹே. யாருடன் வரணும், யாருடன் அப்படின்னா கிஸ்கே சாத், யாருடன், கிஸ்கே சாத், கிஸ்கே சாத் ஆனா ஹே. வரணும் அப்படின்னா ஆனா ஹே, கிஸ்கே சாத் ஆனா ஹே. யாருக்கு கொடுக்கணும், கொடுக்கணும் அப்படின்னா தேனா ஹே, தேனா. ஸோ யாருக்கு அப்படின்னா கிஸ்கோ. ஸோ யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கிஸ்கோ தேனா ஹே, கிஸ்கோ தேனா ஹே. வந்ததும் சொல்லு, ஆத்தேஹி போலோ. வந்ததும் அப்படின்னா ஆத்தேஹி, சொல்லு அப்படின்னா போலோ. ஸோ வந்ததும் சொல்லு அப்படின்னா ஆத்தேஹி போலோ. வரும்போது சொல்லு, ஸோ சொல்லு அப்படின்னா போலோ. வரும்போது அப்படின்னா ஆத்தே சமய, வரும்போது, ஆத்தே சமய, வரும்போது சொல்லு அப்படின்னா ஆத்தே சமய போலோ. வந்துட்டு சொல்லு, சொல்லுங்கிறது ஒரு காமன் வார்த்தை போலோ. அதை வச்சு எப்படிலாம் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம்? வந்துட்டு சொல்லு, ஆக்கர் போலோ. வந்துட்டு சொல்லு அப்படின்னா ஆக்கர் போலோ. வந்த அப்புறம் சொல்லு, ஆனே கே பாத் போலோ. அப்புறம் அப்படின்னா பாத். ஸோ வந்த அப்புறம் அப்படின்னா ஆனே கே பாத், ஆனே கே பாத் போலோ. வந்த அப்புறம் சொல்லு அப்படின்னா ஆனே கே பாத் போலோ. சீக்கிரம் சாப்பிடு, சாப்பிடு அப்படின்னா காவோ. சீக்கிரம் ஃபாஸ்ட் அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், ஜல்தி. ஸோ சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னா ஜல்தி காவோ. சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னா ஜல்தி காவோ. மெதுவாக சாப்பிடு, மெதுவாக ஸ்லோ அப்படின்னா ஹிந்தியில் தீரே, தீரே காவோ. மெதுவாக சாப்பிடு அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? தீரே காவோ. ஸோ இப்போ பார்க்குற அந்த குட்டி குட்டி வாக்கியங்கள் எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் வீட்டில் பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான். பார்த்து சாப்பிடு அப்படின்னா தேக்கர் காவோ. சாப்பிடுங்கிறது ஒரு காமன் வேர்ட் காவோ. அந்த சாப்பிடுங்கிறதுல நம்ம எப்படிலாம் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம்? சத்தம் போடாதே. சத்தம் அப்படின்னா ஆவாஜ், போடாதே அப்படின்னா மத் கரோ. சத்தம் போடாதே அப்படின்னா ஆவாஜ் மத் கரோ, ஆவாஜ் மத் கரோ. இப்போ போகணுமா? அபி ஜானா ஹே கியா? இப்போ அப்படின்னா அபி, போகணுமா அப்படின்னா ஜானா ஹே கியா. ஒரு கொஷின் மார்க் மாதிரி கேட்கணும், கேள்விக்குறி மாதிரி. அபி ஜானா ஹே கியா. நீ நாளை வா அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? தும் கல் ஆவோ. நீ அப்படின்னா தும், நாளை அப்படின்னா கல், வா அப்படின்னா ஆவோ. ஸோ நீ நாளை வா அப்படின்னா தும் கல் ஆவோ. நான் நாளை வருகிறேன் அப்படின்னா மை கல் ஆவுங்கா. நான்னா மை, நாளைனா கல், வருகிறேன்னா ஆவுங்கா. மை கல் ஆவுங்கா, மை கல் ஆவுங்கா. நீ என்னிடம் பேசாதே. தும் மேரே பாஸ் பாத் மத் கரோ. நீனா தும், என்னிடம்னா மேரே பாஸ், பேசாதேனா பாத் மத் கரோ. தும் மேரே பாஸ் பாத் மத் கரோ. இன்னும் என்ன வேணும்? அவுர் கியா சாஹியே. இன்னும் அப்படின்னா அவுர், என்ன வேணும்? கியா சாஹியே, என்னன்னா கியா, வேணும்னா சாஹியே. இன்னும் என்ன வேணும்? அவுர் கியா சாஹியே, அவுர் கியா சாஹியே. அவனை அழைத்து வா. அவனை அப்படின்னா உஸ்கோ, அழைத்து வா அப்படின்னா லேக்கர் ஆவோ. அழைத்துனா லேக்கர், வானா ஆவோ. அவனை அழைத்து வா அப்படின்னா உஸ்கோ லேக்கர் ஆவோ, உஸ்கோ லேக்கர் ஆவோ. வேறு ஏதாவது வாங்க வேண்டுமா? அவுர் குச் கரீத்னா ஹை கியா. வேறு அப்படின்னா அவுர், ஏதாவது அப்படின்னா குச், வாங்க வேண்டுமா அப்படின்னா கரீத்னா ஹை கியா. வேறு ஏதாவது அனுப்ப வேண்டுமா? அவுர் குச் பேச்னா ஹை கியா. வேறு ஏதாவது அப்படின்னா அவுர் குச், அனுப்ப வேண்டுமா அப்படின்னா பேச்னா ஹை கியா, பேச்னா ஹை கியா. அவுர் குச் பேச்னா ஹை கியா. அருண் நாளை வருவார். அருண் அருண் நாளை வருவார். நாளைனா கல், வருவார் அப்படின்னா ஆயேங்கா. அருண் கல் ஆயேங்கா, அருண் கல் ஆயேங்கா. அருண் நேற்று வந்தான்.
கல் அருண் ஆயே ஆகயா. வந்தான் அப்படின்னா ஆகயா. நேற்று நாளை எல்லாமே கல் அப்படிங்கிற வார்த்தை தான். ஸோ கல் அருண் ஆகயா. துணிகளை வாஷிங் மிஷினில் போடு. வாஷிங் மிஷின் மே கப்படே டாலோ. வாஷிங் மிஷின் மே கப்படே டாலோ. துணிமணியை வாஷிங் மிஷினில் போடு. ஸோ வாஷிங் மிஷின் மே கப்படே டாலோ. ஸோ இன்றைக்கி டே ஒன் கிளாஸில் ஒரு குட்டி குட்டி வாக்கியங்கள் தான் பார்த்தோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தி லேர்னிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ். நாளைக்கு டே டூ வீடியோ பார்க்கலாம். தன்யவாத்.